நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கும் நாம இருதயத்தை குறித்த தொடர் பகுதியிலே பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் யாக்கோபு நான்காவது அதிகாரம் வசனம் எட்டு. James chapter four verse eight. தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இரு மனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். இந்த வசனத்துல தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவனோ தீமையை பார்க்க மாட்டாத சுத்தக்கண்ணனா இருக்காரு. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிப்பதில்லைன்னு சொல்லிட்டு வேத வசனமும் நமக்கு காண்பிக்குது. அப்படி இருக்கும்போது நாம எப்படி தேவனிடத்துல சேர முடியும்? நாம எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இருக்கோம்னு சொல்லிட்டு ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் கூட நமக்கு காண்பிக்குது. அப்படி மனிதன் பாவத்துல விழுந்தாலும் அவனை திரும்பியும் மீட்டுக் கொள்றதற்கு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தருளி அவரை பாவமாக்கி நம்ம அவர் மூலமாக நீதியாக்கியிருக்காரு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை விசுவாசிக்கிற விசுவாசத்தின் மூலமாக நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அந்த ஆவியானவர் தாமே நம் மீது வைராகிய வாஞ்சியா இருக்கிறார்னு சொல்லிட்டு இதே அதிகாரத்துல ஐந்தாவது வசனம் நமக்கு காண்பிக்குது. அவர் எதற்காக நம் மீது வைராகிய வாஞ்சியாக இருக்கிறாரு? நம்மை தேவனிடத்துல சேர்க்கிறதற்காகவே. ஏன்னா தேவன் எப்பொழுதுமே மனிதனிடத்துல சேர பிரியப்படுகிறவராகவே இருக்காரு. மனிதனுக்கு முதலாவதாக தேவனிடத்துல சேரணுங்கிற எண்ணம் வேணும். அப்படி தேவனிடத்துல சேர்றதற்கு நாம என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இந்த வசனத்திலே மேற்படியா கொடுத்திருக்காங்க. பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். கைகளை சுத்திகரிக்கிறதுனா என்ன? வெறுமனே கை கழுவுறதா? இதை நம்ம நேரடியான அர்த்தத்துல எடுத்துக்க கூடாது. கைகளை சுத்திகரிக்கும் போது நம்முடைய கைகள்ல இருக்கிற அழுக்கு நம்மை விட்டு அகன்று போகுது. அதே போலதான் பாவத்தை நம்ம கை கழுவி நம்மை விட்டு அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. பேச்சு வழக்குல ஒரு உறவை கை கழுவுறதுன்னு சொல்லும் போது நாம அந்த உறவை விட்டு நீங்கி வருவதுன்னு அர்த்தம். அதே போலதான் பாவத்தை கை கழுவி நம்மை விட்டு நீக்கி பிசாசானவனை நம்மை விட்டு முற்றிலுமாக அகற்றணுங்கிறது நம்ம இடத்துல பிரதானமான ஒரு எண்ணமா இருக்கணும். அதனாலதான் இரு மனமுள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்னு சொல்லியிருக்காங்க. இருதயத்தை பரிசுத்தமாக்குறதுக்கு முதலாவதாக நம்ம இரு மனமுள்ளவர்களாக இருக்கக்கூடாது. இந்த இரு மனமுள்ளவர்கள்னு தமிழ்ல கொடுக்கப்பட்டாலும் ஆங்கிலத்துல ஒரு மொழிபெயர்ப்புல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, Purify your hearts for your loyalty is divided between God and the world. நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாக்குறதுக்கு முதலாவதாக நம்முடைய இருதயம் ரெண்டு விஷயத்துல வந்து விசுவாசம் உள்ளதா இருக்கக்கூடாது. அதாவது இந்த உலகத்துக்கும் நம்ம விசுவாசமா இருந்து தேவனுக்கும் நம்ம விசுவாசமா இருக்கணும்னா அது முடியாத காரியமா இருக்கு. இதை தானே மத்தேயுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ரெண்டு எஜமானனுக்கு ஊழியம் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. ஒருவனை பகைத்து ஒருத்தனுக்கு மாத்திரம் நம்ம உண்மையா இருப்போம்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்தபடியா நமக்கு இந்த உலக சிநேகமும் வேணும், தேவனும் வேணும்னா அது ஆகாத காரியமா இருக்கு. இதே அதிகாரத்துல நான்காவது வசனத்துல, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதனாய் இருக்க விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனாய் இருக்கிறான். அப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துலதான் உறுதியா இருக்க முடியும். இந்த உலக மாயையும் பற்றி கொண்டு தேவனிடத்துல சேரணும்னு நினைச்சோம்னா அது நம்மளால கூடாத காரியம். அப்போ இந்த உலகத்துல உண்டான கேட்டுக்கெல்லாம் தப்பி நாம தேவனிடத்துல நெருங்கணும்னா நாம தேவனை பற்றி கொள்கிறவர்களாக இருக்கணும். அதற்கு தான் நமக்கு பரிசுத்தமான இருதயம் தேவைப்படுது. அதனால்தான் தேவன் நம்மளை சோதிச்சு நம்முடைய சுத்தத்தன்மையை வெளிக்கொண்டு வருகிறவரா இருக்காரு. நம்முடைய இருதயமாகிய பொக்கிஷத்துல அவருடைய வார்த்தைகளை பதித்து வைக்க சொல்றாரு. இந்தப்படியெல்லாம் நம்ம செய்யும் போதுதான் நம்முடைய இருதயம் பரிசுத்தமாகி தேவனிடத்துல நாம நெருங்க முடியும். நிறைய விசுவாச பிள்ளைகள் இந்த நாட்கள்ல எப்படி இருக்காங்க? சர்ச்சுக்கும் போறாங்க, சினிமாக்கும் போறாங்க, வேதமும் வாசிக்கிறாங்க, அதே வாயை கொண்டு தவறான வார்த்தைகளையும் பேசுறாங்க. இந்தபடி இரு மனமுள்ளவர்களாக உலகமும் வேணும் ஆண்டவரும் வேணும்னு நம்ம நினைச்சோம்னா நம்மால அப்படி நிலையாக இருக்க முடியாது. ஆண்டவரிடத்துல ஸ்திரப்பட்டு நிக்கணும்னா இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதவர்களாக இருக்கணும். வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கையை நாம வாழணும். அப்பதான் நாம இந்த உலகத்திற்கு உப்பா இருக்க முடியும், இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க முடியும். இப்படி தேவனிடத்துல நெருங்கி இருக்கிறத பத்தி சங்கீதம் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம் கூட நமக்கு சொல்லுது. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அப்போ கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவதற்கும் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துல நிலைத்திருக்கிறதற்கும் நமக்கு என்ன வேணும்? கைகள்ல சுத்தம் வேணும். அதாவது பாவத்தை நம்மை விட்டு அகற்றிருக்கணும். இருதயத்துல மாசில்லாதவர்களாய் இருதயத்துல பரிசுத்தம் உள்ளவர்களா இருக்கணும். அதே போல ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமல், நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி உலகத்தின் மாயைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்காதவர்களாக கபடாய் ஆணையிடாமலும் இருக்கணும். பொய்யான சத்தியங்களை சொல்லாம இருக்கணும். அதற்கு நாம மெய்யான சத்தியத்திற்கு உட்பட்டவர்களாக இருக்கணும் இல்லையா? ஒன்னு பேதுரு முதல் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் நமக்கு சொல்லுது, நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகம் உள்ளவர்களாகும்படி ஆவினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவரிலொருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். நாம பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்தவர்களா இருக்கும் போதுதான் நம்முடைய ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டு இருதயத்துல பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வசனமும் நம்மளுக்கு தெளிவுபடுத்துது. அந்தபடி நம் மீது வைராகிய வாஞ்சியா இருக்கிற ஆவியானவர் துணை கொண்டு சத்திய வசனங்களுக்கு நாம கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கும்போது நம்முடைய இருதயத்துல பரிசுத்தம் காணப்படும். அப்படி பரிசுத்த இருதயம் உள்ளவர்களாக தேவனிடத்துல நாம கிட்டி சேர முடியும். அவரும் நம்மை நெருங்கி வருவாரு. இதை நாம அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே இந்தப்படியான வசனத்தை தேவன் நமக்கு காண்பிச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, உம்மிடத்தில் நாங்க நெருங்கி சேர்க்கிறதற்கு எங்களுக்குள்ள பரிசுத்தமான ஒரு இருதயம் வேணுங்கிறத எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியான பரிசுத்த இருதயத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீங்கள் கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு சத்திய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து எங்களுடைய இருதயத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு வழிவகை காட்டியதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆம் தகப்பனே, இந்த நாளிலும் இதை அறிந்தவர்களாய் உம்மிடத்தில் நெருங்கி சேரணும், உம்முடைய சாயலை தரித்து கொள்ளணுங்கிற வாஞ்சைய எங்களுக்குள்ள நாங்கள் உண்டு பண்ணி உம்மிடத்துல கிட்டி சேர்த்ததற்கு எங்களுடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்த தேவரீர் எங்களுக்கு தயவு பாட்டுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.